Inside Tamil வணக்கம். கடந்த பத்து நாளாக பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் ஒரு மருத்துவர் லேடி கற்பழித்து கொலை பண்ண விஷயம் வந்து பெரிய லெவலில் போயிட்டுருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த மருத்துவமனையில் இருக்கிற வந்து இருக்கிற டீன் தலைமை மருத்துவர்லாம் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு தற்கொலைனாங்க. ரெண்டாவது வந்து அப்படி மாற்றி மாற்றி சொன்னதால பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா அவங்க கூட அவங்க வந்ததையும் ஒரு மூணு மணி நேரம் காட்டாமல் மறைச்சது. இந்த விஷயம்லாம் போயில பார்த்தீங்கன்னா அது பெரிய போராட்டம் வெடிச்சிருச்சு. அந்த மருத்துவ அந்த பெண்ணை கற்பழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி எம்ஜி மில்லி இன்னொரு கிராம் அந்த எல்லாம் வந்து விந்தணுக்கள் இருக்குது. அந்த விந்தணுக்கள் வந்து குறைஞ்ச ஒரு பத்து பேருக்கு மேலே வந்து அவங்க வந்து கெடுத்தா தான் அந்த அந்த அளவுக்கு விந்தணுக்கள் வரும் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டு அந்த மேற்கு வங்காள அரசு வந்து ஏதோ ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா மது போதை, அதாவது டாஸ்மார்க் மாதிரி அந்த வந்து மது போதை, இந்த கஞ்சா அப்படிங்கிற விஷயம் தான் வருது. அதையெல்லாம் வந்து எந்த ஒரு அரசாங்கமோ மற்ற மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கமோ கண்டுக்கிறதே இல்லை. அது வந்து எப்படி கட்டுவாங்க, அதை வச்சு சம்பாதிப்பவர்கள் வச்சு அரசியல் நடத்தி அந்த அரசியல்வாதிகள் வந்து அதில் வந்து பெரிய ஒரு ஒரு தலைவர்களாக ஒரு ஒரு அதனுடைய கட்சியினுடைய ஒரு முக்கியமான பொறுப்பில் வர இருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த மது இந்த போதைப் பொருளை வைக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ Tamil Nadu சாப்பிட்ற ஜாதிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இதில் சிக்கி ஒரு இருக்காரு. அதனால இதில் ஏன் நடக்குது அப்படின்னா மொத்தத்தில் வந்து மக்களை வந்து மது போதைக்கு அடிமைப்படுத்தி அந்த மது போதையினால நம்ம பண்றாங்க. அது கல்கத்தால மிகப்பெரிய பிரச்சனையா போயிருக்குது. அதை தொடர்ந்து Tamil Nadu ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பத்து ஒரு ஒரு நாலு நாள்ல ரெண்டு சம்பவங்கள் மிகப்பெரிய சம்பவங்கள் நடக்குது. அது வந்து யாருமே கண்டுக்கல, யாரும் அதை வெளியே கொண்டு வரல. கல்கத்தா நடந்தா மட்டும் மிகப்பெரிய இதாக பண்ணுவாங்க. இதே வந்து பிஜேபி நடந்த ஒரு மாநிலத்தில் இது மாதிரி நடந்ததுன்னா மிகப்பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. இதே Chennai யிலே ஏதாச்சும் வந்து வந்து இந்து சம்மந்தப்பட்ட ஸ்கூல்ல ஏதாச்சும் நடந்தது அப்படின்னா ஐயர் யாராவது ஸ்கூல் வச்சிருந்தாங்கன்னா அது மிகப்பெரிய பிரச்சனை ஆக்கியிருப்பாங்க. ஆனா தஞ்சாவூர்ல ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரத்தநாட்டுலையும் பார்த்தீங்கன்னா ஒரத்தநாட்டில் Chennai யிலேருந்து பொண்ணு போன ஒரு பொண்ணை வந்து ஃப்ரெண்டு வந்து பேசலாம்னு கூப்பிட்டுருக்காப்புல. அந்த பொண்ணு இல்லை வரல வரமானேன்னு இருக்குது. கத்தி காமிச்சு மிரட்டி கூட்டிகிட்டு போய் நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்த்து கற்பழிச்சிட்டாப்புல. அதே வந்து அந்த பொண்ணு வந்து வெளியே சொல்லலை. இது நாலஞ்சு நாள் ரெண்டு நாள் அது வெளியே வாங்க முடியாம ஹாஸ்பிட்டல் போயில ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு அவங்க டாக்டர் சந்தேகப்பட்டு தான் போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாலு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து கிருஷ்ணகிரியில வந்து அது மிகப்பெரிய சம்பவம். அது வந்து ஸ்கூல் குழந்தையில ஸ்கூல் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா என்சிசி ட்ரைனிங் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க வந்து சட்டப்படி என்சிசி அப்ரூவ்டு வாங்கல. ஸ்கூல் வந்து இல்லையா அவங்க வந்து என்சிசி நடத்தினா அவங்க ஒரு அப்ரூவ் வாங்காம ஒரு தனியாக அவங்க என்சிசின்னு ஒன்று நடத்தி நடத்திருக்காங்க. அது வந்து பெண்களெல்லாம் வந்து குழந்தைகளை வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து குழந்தைங்க வந்து ஸ்கூல்ல வந்து ஹெட் மாஸ்டர்கிட்டே டீச்சர்கிட்டே சொன்னோம்னா இதெல்லாம் வெளியே சொல்ல வெளியே சொன்னா கஷ்டம், நீ பப்பாளி பழம் சாப்பிடு, அதை சாப்பிடு, இதை சாப்பிடு, சரியா போயின்னு சொல்லி அவங்க அப்படியே மறைச்சு அதை கட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு அப்பா அம்மாவுக்கு வந்து சொல்லி அவங்க கேஸ் கொடுத்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது மாதிரி பன்னெண்டு குழந்தைகள் பன்னெண்டு பெண் குழந்தைகள் வந்து அந்த கும்பல் வந்து என்சிசின்னு சொல்லி அது கூட சேர்ந்த ஒரு நாலஞ்சு பசங்க ஆண் பசங்களாம் சேர்ந்து அந்த பெண்கள் வந்து கற்பழிச்சிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ ஒரு விளையாட்டுத்தனமா இது வந்து இதோட ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இது வந்து நம்ம இது முழுக்க முழுக்க காரணம் வந்து போதைப் பொருள், அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சினிமா, அது போக பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளம், அது போக பார்த்தீங்கன்னா செல்லில் பார்க்குற விஷயங்கள், இதெல்லாம் வந்து நம்ம இருக்க இருக்க ரொம்ப மோசம். இதெல்லாம் எப்படி நம்ம பெண் குழந்தை வீட்டுக்கெல்லாம் வந்து எப்படி நாளைக்கு இது கடந்து போவாங்க தெரியல. இன்னும் ஒருத்தநாட்டில் தஞ்சாவூர்ல பார்த்தீங்கன்னா இங்கே Chennai யில் வேலை செய்யறதில்ல ஃபர்ஸ்ட் ஏதாவது படிச்சு பழக்கம் போட்டு அந்த புள்ள அங்கே ஊருக்கு போனால் ஊருக்கு போன ஃப்ரெண்டு வந்து பார்த்து வெள்ளையுமே கத்தி காமிச்சு மிரட்டி கூட்டிட்டு போய் ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து மாணவங்கப்படுத்திருக்காப்புல. இதெல்லாம் எங்கே போகுது, என்ன நடக்குது இல்லை. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருசாகவே வந்து ஆள்ற அரசாங்கங்களோ மற்ற அரசு அதிகாரிகளோ போலீஸில் வந்து மிகப்பெரிய ஒரு இதாக நினச்சிக்கிறதுல எல்லாமே அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தொழில் வருதா அப்படி நம்ம கண்டுபிடிக்க அதை அப்படின்னு அவங்க வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம். நம்ம புதுசாக போகிறோம், நம்ம பார்க்குறோம், நம்ம ஒன்றத்தான் பார்க்குறோம் அப்படின்னு உடனே ஃபீல் பண்ணுறோம். அப்படி நடக்குதோ நம்ம அதை பண்ணி இல்லை இதை பண்ண. ஆனால் போலீஸோ மருத்துவர்களோ மற்றவங்க அரசு அரசியல்வாதிகளும் தொடர்ந்து இது மாதிரி டெய்லி பத்து நிகழ்ச்சி பார்க்கலாம். அவங்க வந்து அதை வந்து பெருசாக வந்து நினைக்கிறது இல்லை. ஏன்னா ஆள்ற அரசாங்கம் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் முதல் ஸ்டெப் எடுத்துக்கணும். முதல் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா போதைப் பொருள். இந்த போதைப் பொருள் வந்து கட் பண்ணாலே நடக்கிற குற்றங்கள் வந்து ஐம்பது பர்சன்ட் கம்மியாயிரும், ஐம்பது தொண்ணூறு பர்சன்டே கம்மியாயிரும். ஆனா அந்த போதைப் பொருள் மட்டும் பண்ண மாட்டாங்க. ஆல்ரெடி ஆல்ரெடி ரம்மிக்கு வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்துவாங்க. இந்த மாதர் சங்கமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டு அனுப்புவாங்க. ஆனா அதுதான் வந்து மிகப்பெரிய ரம்மி விளையாடுதான் வந்து மிகப்பெரிய இது பண்ணுது. உங்களுக்கு கண் கூட தெரிய வேண்டாம், போதைப் பொருள்னாலே அத்தனை பிரச்சனை நடக்குது. அதுக்காக வந்து எந்த ஒரு இதுண்டி கவர்னருக்கோ ஆளுநருக்கோ இல்லை ஜனாதிபதிக்கோ அனுப்ப மாட்டாங்க, ஆன்லைன் ரம்மிக்கு அனுப்புவாங்க. இந்த போதைப் பொருள் எப்போ ஒழியுதோ அப்பதான் பெண்களோ பெண்கள் குழந்தைகளோ மற்ற நிறைய குற்றங்கள் கம்மியாகுது. ஆக்சிடென்ட் முதல் கொண்டு பெரிய பெரிய கோடீஸ்வரர் பிள்ளைகளா தண்ணி போட்டு தான் கார் ஓட்டிட்டு போறாங்க. அவங்களாம் வந்து போலீஸ் இப்படி சொல்றதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்காது, அதுக்கு போக வேண்டாம். இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இங்க நடந்த Tamil Nadu பிரச்சனை நாலு அஞ்சு நாள் ஆச்சு. இது வந்து அந்த சமூக வலைத்தளத்திலயோ இதுலயோ இல்லை. ஏன்னா எல்லாமே சமூக வலைத்தளம் இவங்க போடுறதுல வந்து இது வந்து அவங்க வந்து பீஸ் போனா நம்மளுக்கு வருமானம் வரும் அப்படிங்கிற வந்து அந்த விஷயத்தை எது நல்லா மக்களுக்கு ரீச் ஆகுதோ, மக்கள் வந்து எது அதிகமா பாக்குறாங்களோ அந்த விஷயங்களை வந்து சமூக வலைத்தளத்திலேயே அந்த மீடியாவில வந்து அதை வந்து முன்னெடுத்து சொல்றாங்களா வந்து உண்மையான விஷயங்கள் இப்ப நடக்கூடாது, இங்க உண்மையான விஷயங்கள் நடக்க அந்த விஷயத்தை வந்து வெளியே கொண்டு வர்றதில்லை.
ஒருத்தாட்டு நடந்த விஷயமோ கிருஷ்ணகிரியில் நடந்த விஷயமோ எந்த ஒரு மீடியால அதிகமாக வந்ததா பகிர்ந்ததா யாரும் பார்த்ததில்லை. ஏன்னா அவங்க வந்து அதுல வந்து அதை போட்டு அவங்களுக்கு வருமானம் வராது. எல்லாமே வருமானத்தை நோக்கி ஓடிட்டு இருக்க வந்து யாரும் மக்கள் நிம்மதியா இருக்கணும், யார் நல்லா இருக்கணும்னு எந்த யாரும் நினைக்கிறதில்லை. அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல வருமானம் வரணும். வருமானம் வந்து அவங்களுடைய தேவை பூர்த்தி எல்லா தேவையோட இருக்கணுங்கிறது அவங்களுடைய விஷயம். மக்களை வந்து பார்க்கறது யாருமே இல்லை. இதுக்கெல்லாம் வந்து என்ன எப்படி அது விடி இதுக்கெல்லாம் வந்து விடை காண்றது இல்லை, இதெல்லாம் எப்படித்தான் மாற்றம் தெரியல. ஒரு படித்த ஒரு டாக்டர் பொண்ணு ஒரு முப்பது வருஷம் அவங்க முப்பது வயசு ஆகாம எல்லாம் வந்து அவங்க வந்து ட்ரைனிங் எடுத்து அங்கே ஹாஸ்டலில் வந்து டாக்டராக இருக்கிற ஒரு மிகப்பெரிய சிட்டியில் ஒரு டாக்டராக இருக்கிற அந்த பெண்ணுக்கே இவ்வளோ நிலைமைனா சாதாரண வீட்லேயோ காட்டிலேயோ இருக்கிற ஒரு பெண்களுக்கெல்லாம் என்ன பாதுகாப்புன்னு தெரியல. இதுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுத்து இது பண்ணாதான் வருங்காலத்தில் வந்து இந்த இதெல்லாம் இல்லாமல் இருக்கலாம்.